குவைத் அபுதலி ஏரியாவில் நீச்சல் குளத்தில் மூழ்கி குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் பயோமெட்ரிக் கைரேகையின் முக்கிய செய்தி. அடுத்து குவைத் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப்பில் முதலிடம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்கப்படும் வீடியோ சப்ஸ்கிரைப் நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் அபுதலி ஏரியாவில் உள்ள ஒரு பண்ணையில் 5 வயது குழந்தை நீச்சல் குளத்தில் மூழ்கி பரிதாபமாக இறந்துள்ளது. குவைத் உள்துறை அமைச்சகம் அறிக்கை பெற்று குழந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. ஆனால் அங்கு அவர் இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் அந்த இறந்த குழந்தையின் உடல் பரிசோதனைக்காக தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் எலக்ட்ரானிக் சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த அரசு செயலியான சஹில் அப்ளிகேஷனில் விரைவில் ஆங்கில பதிப்பு கிடைக்கும் என அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடிமக்களுக்கான பயோமெட்ரிக் கைரேகை முடிப்பதற்கான காலக்கெடு நெருங்கி வரும் நிலையில் குவைத் குடிமக்களுக்கான பயோமெட்ரிக் கைரேகை முடிக்காத ஆண்களும் பெண்களும் சுமார் 1,30,000 எட்டியுள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் மாணவர்களை குறிவைத்து ஆன்லைனில் சட்டவிரோத ஆயுதங்களை விற்ற பெதுன் குவைத்தி நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அடுத்த செய்தி, Kuwait 360 mall, avenue mall, Al Asima மற்றும் அமைச்சக வளாக ஷாப்பிங்கில் மால்களில் உள்ள அனைத்து பயோமெட்ரிக் கைரேகைகளும் அக்டோபர் 1ஆம் தேதியுடன் நிறுத்தப்படும் என உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, தாய்லாந்தில் நடைபெற்ற 60 கிலோ தற்காப்பு கலை சாம்பியன் போட்டியில் குவைத்தைச் சேர்ந்த மரியம் அல் ஹாதத் முதலிடத்தை பிடித்துள்ளார். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.